இன்றைக்கி இருக்கிற பசங்கிட்டலாம் ஒரு நல்ல சுபாவம் இருக்குது. நாம் நம்ம காலத்தில் நம்ம அப்பா அம்மாங்கள் சொல்லும்போது நம்ம அது பெருசாக எடுத்துக்கல. ஆனால் இப்போ இருக்க பசங்க எடுத்துக்கிறானுங்க பெருசாக. ஒன்று சொல்கிறானுங்க, நம்ம அப்பா அம்மாலாம் ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா, ஏய் அந்த பையனை பாடுறான் எப்படி படிக்கிறான் பாரு, கஷ்டப்படுற பையன், ஆனால் அவன் நல்லா படிக்கிறான், நீ நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு படிக்க மாட்டேங்கிற அவ சொல்கிறாங்களா? இப்போ நம்ம அப்படி சொன்னோம்னா அடுத்த வார்த்தை என்ன தெரியுமா சொல்கிறான் பையன், யாரோடைய என்ன என்ன பண்ணாதீங்க, கம்பேர் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்னென்ன சொல்லணுமோ சொல்லுங்கள், யாரோடைய என்ன செய்யாதீங்க. இந்த வார்த்தையை எல்லாரும் சொல்கிறான்ல, எந்த வீட்டுக்கு போனாலும் சொல்லலாம். இப்போ அவனுக்கு அது பிடிக்கல, கம்பேர் பண்ணுறதே பிடிக்கல. அப்போ அவன் என்ன சொல்கிறான், நீ அவன் ஒஸ்தி நான் வந்து கம்மின்றியா, அப்போ நீ எங்கிட்ட இருக்க குறைய சொல்லு, இன்னொருத்தரோட என்னை கம்பேர் பண்ணாத. இதுதான் அவர்கள் எதிர்பார்க்கிறது. கிறிஸ்து ஒரு நாளும் நம்மை யாரோடையும் கம்பேர் பண்ணதே கிடையாது. நமக்கு பிரச்சனையே இல்லை, அன்கம்பேரபிள் காட். நம்ம யாரோடையும் அவரை கம்பேர் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் அவர் நினச்சிருந்தா, இப்போ இயேசு நினச்சிருந்தா பேதுருவை கூப்பிடும்போது அழகாக சொல்லியிருக்கலாம், என்ன பேதுரு, உன்னை நான் ரொம்ப நம்பினேன், முன்னாடியே வேற சொன்னேன், நீ இப்படி செஞ்சிருக்கலாமா, நீ என்னை மறுதளிச்சிருக்கலாமா, ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாமா? ஒன்றுமே கேட்கல. திருப்பி திருப்பி அவர் கேட்குறதா, அன்பா இருக்கியா, நீ என்ன குறை இருந்தாலும் இருந்துட்டு போட்டோம், நீ என்னை மறுதளிக்கிறா, சரி மறுதளிச்சிட்டு போ, ஆனால் அன்பா இருக்கியா, அவ்வளோதான் கேள்வி. தேவன் சபையினிடத்தில் எதிர்பார்க்கிற மிக முக்கியமான சுபாவம் அன்பு. உங்களுடைய அன்பு தான் சபையினுடைய வெளிப்பாடு, உங்கள் அன்பு தான் குடும்பத்தினுடைய வெளிப்பாடு.